ஒரு சில உண்மைகளை வெளியிட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். சேரன்மாதேவி சட்டமன்ற உறுப்பினராகவும் ராஜ்யசபா பிரபுக்களின் சபையில் என்னை அமர வைத்ததற்காக நான் நன்றி கடன் செலுத்த இங்கே நான் பேசவிருக்கின்றேன். இங்கே தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற கருத்துக்கள், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தற்பொழுது தற்காலிக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமதி வி கே சசிகலா அவர்கள் அரசியலுக்கு வரலாமா வேண்டாமா என்பதற்கு இங்கே நான் ஒரு செய்தியை குறிப்பிட விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதற்கு முன்னால் ஒரு ஒரு வார காலத்திற்கு முன்பு தலைமைச் செயலகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை அழைத்து அன்றைய தினம் நாற்பத்தைந்து நிமிடங்கள் என்னோடு பேசினார்கள். அந்த நாற்பத்தைந்து நிமிடங்களில் அவர் தெரிவித்த கருத்து, இங்கே தமிழகத்தில் நான் முதலமைச்சராக இருக்கின்றேன், ஆனால் ஒரு பெரும் கூட்டம் என்னை சதி செய்து என்னை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு சதி செய்து கொண்டிருக்கின்றது, அவர்களை நான் வீட்டை விட்டு வெளியேற்றப் போகின்றேன் என்று சொன்னார். அன்றைய தினம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தெரிவித்த அந்த கருத்துக்களின் அடிப்படையில் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அனைத்து குடும்ப உறுப்பினர்களோடு சேர்த்து திருமதி வி கே சசிகலா அவர்களை நீக்கினார்கள், கழகத்திலிருந்து வெளியேற்றினார்கள். அதற்கு பின்பு புரட்சி தலைவி அம்மாவோடு போயஸ் கார்டனில் அவர்களோடு அனைத்து பணிகளிலும் அனைத்து சட்ட ஆலோசனைகளிலும் கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் என்ற முறையில் எல்லா ஆலோசனைகளையும் நான் அப்பொழுது வழங்கி வந்து கொண்டிருந்தேன். மார்ச் முப்பதாம் தேதி என்று எண்ணுகின்றேன். அன்றைய தினம் திருமதி வி கே சசிகலா அவர்கள் மீண்டும் போயஸ் கார்டனுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. மன்னிப்பு கடிதத்தை கொடுத்தார். கொடுத்து அவர்கள் வரும் பொழுது அன்றைய தினம் போயஸ் கார்டனில் நானும் இருந்தேன், பார்த்தேன், நடந்த நிகழ்வுகளையும் பார்த்தேன். வந்தார், ஸ்கார்பியோ காரில் வந்தார். வீட்டின் கதவுக்கு அருகே புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசியை பெற்றால் உள்ளே சென்றார்கள். என் போன்றவர்களுக்கு வருத்தம் அப்போது இருந்தது. அப்பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஐந்து பேரை அழைத்தார்கள். வீட்டு மாடிக்கு வாருங்கள் என்று சொல்லி ஐந்து பேரை அழைத்து ஒவ்வொருவராக பார்த்தார்கள். அதில் ஐந்தாவது ஆளாக என்னை அழைத்து, நீங்கள் வருத்தப்படாதீர்கள், என்றைக்கும் அவர்களை அரசியலில் நான் ஈடுபடுத்த மாட்டேன், எனக்கு நான் முதலமைச்சராக ஆகுவதற்கு பெங்களூரிலிருந்து சதி செய்து அவர்கள் அனைவரும் சேர்ந்து என்னை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு தாங்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சதி செய்தார்களே, அதை நான் மறக்கவில்லை. ஆனால் எனக்கு ஒரு உதவியாளர் உதவியாளர் தேவை, ஆகவேதான் அவர்களை வரவிருக்க வர சொல்லியிருக்கின்றேன் என்று அன்றைய தினம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள். அதற்கு பின்பு ஒரு முறை துக்ளக் பத்திரிகையாளர் மறைந்த பெரியவர் திரு சோ அவர்களோடு நானும் அவரும் ஜெயா டிவியினுடைய இயக்குநர்களாக இருந்தபோது அழைத்து சொன்னார்கள், எனக்கு பயமாக இருக்கின்றது, இந்த கும்பல் என்னை பாய்சன் வைத்து கொன்று விடுமோ என்ற பயம் இருக்கின்றது என்று சொன்னார்கள். அன்றைய தினம் நான் சொன்னேன், புரட்சி தலைவி அம்மா அவர்களே, நீங்கள் ஒரு குடும்பத்திற்கு சொந்தக்காரர் அல்ல, ஒரு கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கு நீங்கள் சொந்தமானவர்கள். தமிழக மக்கள் உங்களை பாதுகாக்க இருக்கின்றார்கள். உங்களுக்கு எந்த குறையும் வராது, எந்த அச்சுறுத்தலும் வராது என்று பேசி அதற்கு பின்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒருபோதும் அரசியலில் திருமதி வி கே சசிகலா அவர்களை ஈடுபடுத்தியதே இல்லை. இவர்கள் கேட்டார்களே, இப்பொழுது தற்காலிக பொதுச் செயலாளராக திருமதி வி கே சசிகலா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்ட விதிகள் பத்தொன்பது எட்டு விதியின் கீழ்தான் தற்காலிக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். அந்த பத்தொன்பது எட்டு என்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்ட விதி என்ன சொல்லுகின்றது தெரியுமா? பொதுக்குழு பாலிசிஸ் அண்ட் ப்ரோக்ராம்ஸ், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கொள்கைகளை வகுக்கக்கூடிய ஒரு குழுதான் பொதுக்குழு. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை கட்டுப்படுத்தும் என்று மட்டும்தான் குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி பொதுக்குழுவால் இரண்டாயிரத்தி ஐநூறு பேரால் இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, சட்ட விதி இருபது ரெண்டு என்ற ஒரு விதி இருக்கின்றது. அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, பொதுச் செயலாளர் என்பவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட முடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்ட விதிகளில் தற்காலிக பொதுச் செயலாளரை நிர்ணயிக்கக்கூடிய, அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய, நியமிக்கக்கூடிய எந்த அதிகாரமும் இதுவரை வழங்கப்படவில்லை என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, சட்ட விதிகளின்படி இருபது ஐந்து என்ற ஒரு விதி இருக்கின்றது. அதில் ஒரு பொதுச் செயலாளர் பதவி காலியாக இருந்தால் இதற்கு முன்னால் இருந்த பொதுச் செயலாளர் யார் யாரை நியமிக்க நியமித்தாரோ அவர்கள் நியமனம் புதிதாக இருக்கின்ற பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை அது தொடரும் என்பதுதான் அந்த சட்ட விதி. இப்படி தற்காலிக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமதி வி கே சசிகலா அவர்களை இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றரை கோடி தொண்டர்களுடைய ஏகோபித்த ஆதரவு இல்லை என்பதை அது காட்டுகின்றது. காரணம், இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் மட்டும்தான் அதற்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, புரட்சி தலைவி அம்மாவினுடைய எண்ணம் ஒருபோதும் இவர்களை ஒரு கவுன்சிலராக கூட ஆக்கியது கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர்களுடைய இல்லமான போயஸ் இல்லம், அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு கோவில் போன்றது. அந்த கோவிலை ஒரு மெமோரியலாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய எண்ணம். புரட்சி தலைவி அம்மாவினுடைய அந்த இல்லம், போயஸ் தோட்ட இல்லம், அதில் அவர்கள் பயன்படுத்திய கார், அவர்கள் பெற்ற பரிசு பொருட்கள், அவர்கள் பெற்ற விருதுகள், இவை அனைத்தும் போயஸ் கார்டனில் புரட்சி தலைவி அம்மாவின் நினைவாக எப்படி புரட்சி தலைவர் அமரர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆற்காட் சாலையில் உள்ள நினைவகம் அமைந்திருக்கின்றதோ அதே போன்று புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தமிழக மக்கள், அண்ணா திமுக தொண்டர்கள் அனைவரும் சென்று அவர்களை வணங்குவதற்கு அது ஒரு மெமோரியலாக ஆக வேண்டும் என்பதுதான் என் போன்ற வழக்கறிஞர்கள் என்னை ஒன்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளராக, சட்ட திட்டங்களை வகுக்கக்கூடிய செயலாளராக, எம்எல்ஏ எம்பியாக ஆக்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இதைவிட செய்யக்கூடிய நன்றி கடன் என்னவாக இருக்கும் என்று சிந்தித்துதான் இன்றைய தினம் உங்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் தமிழகத்துடைய முதலமைச்சராக வரப்போகின்றார்கள். ஏன் இருபத்தைந்து நாட்களில் பொதுச் செயலாளர், அறுபது நாட்களில் முதலமைச்சர், இப்படிப்பட்ட எண்ணங்கள் ஒருவருக்கு இருக்கின்றது என்று சொன்னால் அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு எப்படி அன்பாக இருந்திருக்க முடியும்? எப்படி எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்திருக்க முடியும்? எப்படி அவர்களோடு இருக்கின்ற போது இந்த பதவியின் மீது ஆசை இல்லாதவர்களாக இருக்க முடியும்? சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, அப்படி ஒருவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் முப்பத்து மூன்று ஆண்டுகள் இவர்கள் இருக்கின்றார் என்று சொல்கின்றார்களே, ஐம்பது ஆண்டுகள் புரட்சி தலைவி அம்மாவினுடைய இல்லத்தில் அவர்களுக்கு பாதுகாவலராக, தாயாக, எல்லாமுமாக இருப்பவர் அங்கே இருக்கின்ற திருமதி ராஜம் அவர்கள். ராஜம் என்பவர் தான் அம்மா சிறு வயதில் பதிமூன்று வயதிலிருந்து இன்று இறக்கும் வரை அவர்களோடு திருமதி வி கே சசிகலா அவர்கள் வெளியேற்றப்பட்ட போது கூட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எங்களை அழைத்து எங்களுக்கு அங்கே உணவு கொடுக்கும் பொழுது இருந்தவர் திருமதி ராஜ திரு ராஜம் அவர்கள். அங்கே இருக்கின்ற ஒரு பெரிய மனிதர் ஒருவர் புரட்சி தலைவி அம்மாவோடு அவர்கள் தாய் இருந்த போது அப்படி இருக்கின்ற சூழ்நிலை அவர்களுக்கு தாயாக இருந்தவர் அவர்கள். ஆனால் முதலமைச்சர் என்று வரும் பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், அனைத்து இந்திய அண்ணா நம்முடைய தமிழகத்தினுடைய மக்கள் அனைவரையும் வஞ்சித்து அவர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இன்று இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று பொருளாதார குற்றங்கள் புரிந்தவர்கள் தமிழகத்தை ஆண்டால் தமிழகம் எங்கே போகும்? பொருளாதார குற்றங்கள் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் இன்று குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்பவர்கள் எல்லாம் இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆனால் அது எங்கே நம்முடைய நாட்டை கொண்டு போகும்? நாட்டு மக்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒருபோதும் இதை அனுமதிக்க கூடாது. தற்காலிக பொதுச் செயலாளர் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆக முடியுமா? அது ஏகோபித்த அந்த ஆதரவு பெற்ற முதலமைச்சரா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆகவே Rule nineteen eight clearly provides that the General Council can appoint or the General Council can frame the policies and programs of the party which is binding on the cadres of the party. It does not speak about the election of a General Secretary, more so a temporary General Secretary, which is not provided according to the bylaws of the A I A D M K party. Rule twenty clause two provides that the General Secretary must be elected from among the cadres of the party. Rule twenty clause five provides that the General Secretary, when the General Secretary post becomes vacant, the office bearers appointed by the previous General Secretary will continue to hold office until a new General Secretary is elected by the cadres of the party. ஆகவே திருமதி சசிகலா நடராஜன் அவர்களுக்கு யாரையும் நியமிக்கவோ நீக்கவோ அதிகாரங்கள் கிடையாது. அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுக்கக்கூடிய ஆத்தரைசேஷன் கூட கொடுப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. She has no authority as a temporary general secretary to allot or authorize the two-leaf symbol to any person in the party. She has no authority to appoint or remove anybody from the party. She has no authority to appoint any office bearer of the party. So, the election of Sri uh, Tirumati Sasikala Natarajan, which is already questioned before the Election Commission, is subject to scrutiny, and until she is cleared by the Election Commission, the all proceedings on the basis of which she was elected as a temporary General Secretary and the Chief Minister are illegal.